இன்னைக்கு நேர்த்தே போட்டாங்க அதிமுகவில் இருக்கின்ற பொழுது குளிபரிச்ச காரணத்தால் தான் நாங்கள் வெற்றி வாய்ப்பு இழந்துட்டோம் இப்படிப்பட்ட துரோகிகள் அண்ணா திமுகவில் இருந்த காரணத்தினால்தான் எங்களை ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ஆட்சிக்கு வர முடியல புரியுதுங்களா இவர் ரெண்டு நாளைக்கு முந்தி என்ன சொன்னார் ஓபிஎஸ் இவரே அண்ணா திமுக கட்சிக்கார் இவரே ஒருங்கிணைக்கின்றவர் உண்மையான அனைத்திந்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மனசுலருந்து இந்த வார்த்தை வராது அந்த நாளைக்கு முந்தி சொன்னார்ல அண்ணா திமுக ஆட்சிக்கு ஆட்சிக்காரம் சொன்னார் இவர் எப்படி போய் ஒன்றாக இணைய முடியும்

துரோகிகள் வந்தாலும் வீழ்த்த முடியாது எங்கள் பகுதியில் இருக்குது உண்மையான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பொன்மனைச் செம்மல் புரட்சி தலைவர் காலத்திலிருந்து இன்று வரை அணிபுரலாமல் இருக்கின்றவர்கள் இங்கே அமர்ந்திருக்கின்றனர் அது ஒன்றும் இல்லை வீணா போனது என்ன பிரியாச்சு பேசுறதே வேஸ்ட்

பத்தாண்டு காலம் பிரதான எதிர்க்கட்சி கூட வர முடியல திமுக கருணாநிதி இருக்கும்போது போதே நாங்க அப்படி இல்ல பிரதான எதிர்கட்சியை வந்து அமர்ந்து வைக்கிறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எழுபத்தி இடங்கள் அண்ணா திமுக வெற்றி பெற்றிருக்குது அப்படி இருக்கும்போது போது வேணுமென்னு திட்டமிட்டு அவ்வளவு செய்தி நீங்க பரப்பி இருக்கிறீங்க அதுதான் ஏன் திமுக ரெண்டாயிரத்தி பதினொன்று எங்க வந்தது எத்தனை தேர்தல தோல்வி விட்டுறாங்க அதை பத்தி ஏதாவது ஊடக ஏதாவது விவாதிக்கிறீங்களா பத்திரிகை ஏதாவது போடுறீங்களா ஆளுங்கட்சியா இருக்கும் போது திமுக விமர்சனம்

மாண்பு அம்மா தலைமையில் நாங்கள் சேவல் சின்னத்தில் போட்டிவிட்டோம் நான் அப்போ ஜெயித்தேன் அப்போ திமுக சார்பாக பெரியசாமி என்ற ஒரு எம்எல்ஏ வெற்றி பெற்றார் தனியாக இருக்கும்போது அப்படிப்பட்டதில் ஆயிரத்தி இருபது ஓட்டில் தோற்றம் ஆக இப்படிப்பட்ட உள்கொட்டு வேலை செய்கிற தான் அண்ணா திமுக ரெண்டாயிரத்தி இருபத்திலும் ஆட்சி பிடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது இன்றைக்கு எல்லாம் தெளிவுபடுத்தி விட்டாங்க பயிர் செலுத்தி வர வேண்டும் என்றால் இருக்கிற கலைகளை எடுக்க வேண்டும் கலையில் எடுக்கப்பட்டது பயிர் செழித்து வளரும் நல்ல விளைச்சல் கொடுக்கும் அண்ணா திமுக அடுத்த ஆட்சி அமைக்கும் சார் நீங்கள் அதெல்லாம் ஏது சார் கேட்கல சார் அதெல்லாம் அதெல்லாம் உட்கட்சி அதெல்லாம் வரும் எந்த நேரத்தில் எப்படி வருமோ அது வரும் எந்த கேள்வியோ அதை கேள்வி எப்படி நீக்க முடியுமா பண்ண முடியுமா அதெல்லாம் டேரெக்டாக கொடுக்க முடியாது ஒரு கட்சி எப்படி முறையா செயல்படுமோ அது முறையா செயல்படும் எங்கே சார் இறந்த ஊரையிலே இருக்கிறாங்க என்னுடைய செ என்னுடைய எடப்பாடி சட்டமுடத்தவ்வளோ ஐயாயிரத்தி அறநூறு பேருக்கு மேலே இறந்தவருக்கு இருக்கிறாங்க எடுக்கவே இல்லை பல ஆண்டுகளாக நாங்கள் எழுதி கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம் எடுக்கவே இல்லை பாருங்க கரூர்ல நீதிமன்றத்துக்கு போய் பத்தாயிரம் ஓட்டு முறையா தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பிச்சோம் மாநில தேர்தலுக்கு மத்திய தேர்தல் போய் தான் அதை வந்து விசாரிக்கப்பட்டு தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவு போட்டு வீடியோட பத்தாயிரம் அதே மாதிரி ஆர்கே நகரில் முப்பத்தி ஓராயிரம் ஓட்டு நீக்கிருக்கிறோம் இப்ப டி நகர்ல நம்முடைய தலைமை நீதிபதி வரும்போது தேர்தல் நாட்டு கேட்கும்போது எஸ்ஐஆர் வருது அப்போ முறையாக நாங்கள் வீடு வீடாக போய் நாங்கள் சோதிச்சு யாரால இருக்கிறாங்க யாராலும் இறந்தவர்கள் என்ற பட்டியலில் நாங்கள் நீக்க உறுதிமொழி கொடுத்துருக்குறாங்க இப்படி எல்லா தொகுதியிலையுமே இப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக சேர்த்தல் நீக்கல் பட்டியலை கொடுத்துருக்குறோம் இப்போ எஸ்ஐஆர் வந்திருக்குது இன்றைக்கு எப்படி செயல்படும் என்று கருதுகிறேன் ஏன்னா இது எல்லாமே மாநிலத்தில் இருக்கின்ற

உச்ச இது தவறான கருத்து நான் தமிழ்நாட்டில் இருக்கிற நடக்கின்ற ஒவ்வொரு தொகுதியிலையும் நிறைய இருக்குது நாங்கள் பட்டியல் போட்டு நீங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்தினுடைய பிஎல்ஏ டூ நியமிக்கப்பட்டவர்களும் அந்த பட்டியல அந்த மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொடுத்திருக்கிறோம் இப்ப எஸ்ஐஆர் வந்திருக்குது இவர்கள் வீடு வீடாக சென்று ஆய்வு செய்கின்றார்கள் அந்த ஆய்வின் அடிப்படையில் ஒரு நல்ல

எல்லாம் இருக்குது நகராட்சியில் இருக்குது அதை வச்சு யார் இருந்தாங்களும் தாழமாக கண்டுபிடிக்கலாமே இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது என்ன வருது ஒரு ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறு ரூபா இருக்குது இப்போ தேர்தல் நடக்கும் போது கொடுக்க போறாங்க மூணு நாள் சிலிப் கொடுத்துறாங்க நேரடியாக வாக்காள பார்த்து அப்போ எஸ்ஐஆர்ல கிட்ட நீ ஒரு பத்து நாள் எடுத்துக்கங்க நேரடியாக போவாங்க விசாரிங்க அதில் என்ன பிரச்சனை பாருங்க இதை உண்மையான வாக்காள தயாரிக்க சொல்கிறோம் இது ஆளுங்கட்சி ஆளுங்கட்சி வேண்டும் என்ற திட்டமிட்டு ஒரு தவறான கருத்தை பரப்பி வராங்க அந்த கூட்டணி கட்சி எல்லாம் சால்ரா போடுது என்ன இருக்குது எனக்கு ஒன்றும் நாங்களும் எடுத்துக்கிறோம் ஆமா உண்மையான அரசாங்கமா இருந்தா நேர்மையான அரசாங்கமா இருந்தா இடி கொடுப்பதை அதை ஆய்வு செய்து அவர் வந்து வழக்கு பதிவு செய்யணும் ஆனால் இந்த அரசாங்கத்தில் அது கிடையாது எதிர்க்கட்சி மீது வழக்கு போடுவாங்க ஏன்னா என் மீது கூட வழக்கு போட்டாங்க என்ன வழக்கு டெண்டர் கேன்சல் ஆகிட்டுது அந்த நிதியும் கேன்சல் ஆகிட்டுது அதுல நானூறு கோடி போடாது எப்படி வழக்கு டெண்டர் கேன்சல்டு உடல் வங்கி டெண்டர் அந்த உடல் வங்கி நிதியும் கேன்சல் பண்ணிடுது மீண்டும் மாநில அரசு அந்த ரெண்டா பிரிச்சு டெண்டர் விடுறாங்க ரெண்டு பேர் வேற ஒருத்தர் ரெண்டு பேர் எடுக்கிறாங்க ஆக முதல் டெண்டர் விட்டுறாங்க பாத்தீங்களா அதுல நானூறு கோடி ஊழல் இப்படிப்பட்ட அரசாங்கம் தான் இந்த அரசாங்கம் இந்த அரசாங்கத்துல நேர்மை பார்க்க முடியுமா இல்லைன்னா வழக்கு யாராச்சும் போடுவாங்க யாராவது வழக்கு போட்டாங்களா நீதிமன்றம் விசாரிக்கும் அப்போ நீதிமன்றம் விசாரிக்கின்ற பொழுது உண்மை வெளியே வரும் எனக்கும் ஈடி வந்து நேர்மையை தான் கேட்டு இப்படி இப்படி இன்னொன்ன முறைகேடு நடந்திருக்குது பத்திரிக்கை செய்தி தான் ஊடகத்திலேயே பத்திரிக்கை வந்து செய்தி வச்சுதான் நான் சொல்றேன் ஆக வழக்கறியும் வந்த செய்தி இப்படி ஈடி வந்து நாங்கள் ஈடி ரெய்டு மேற்கொள்கின்ற பொழுது இதில் என்னென்ன ஆவணங்கள் கிடைக்கப்பட்டது ஆவண அடிப்படையில் இப்படி அந்த பணியாளர் நியமிப்பதில் இது முறைகேடு நடைபெற தெரியுது இதை மாதிரி வழக்கு தொடங்குன்னு அனுப்பிச்சிருக்கிறாங்க அப்புறம் அரசாங்கம் என்ன நடவடிக்கைன்னு ஆமாம் இங்கே மட்டும் ஊழல் இல்லைங்க திண்டுக்கல்லையும் ஊழல் நடந்தது அங்கேயும் நாலரை கோடி ஊழல் நடந்தது அதிகாரி தான் உள்ள வச்சிருக்கிறாங்க ஆக இன்னைக்கு திமுகவில் அதே மாதிரி காஞ்சிபுரத்தில் அதே மாதிரி திருநெல்வேலியில் அதே மாதிரி கோயம்புத்தூரில் இதையெல்லாம் பிரிக்கிறதுல ஊழல் நடந்த செல் தான் அங்கே ராஜினாமா பண்ணாங்க மேயர் எல்லாம் ஆக அனைத்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அடுத்த ஆண்டு ஆட்சி பொறுப்பு ஏற்ற தான் எந்த மாநகராட்சி எந்த நகராட்சி எந்த பேரூராட்சி எந்த ஒன்றியத்தில் என்னென்ன முறைகேடு என்பதை கண்டுபிடித்து மக்கள் வெளிச்சம் போட்டு காட்டப்பட்டு முறைகேட்டில் ஈடுபட்டுலாம் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் அமித்ஷா எல்லாம் புரிஞ்சுக்கீங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில இன்னைக்கு பாரதிய ஜனதா கூட்டணி அமைச்சிருக்குது இன்றைக்கு ஒவ்வொரு முறையும் தேர்தல் வருகின்ற ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் அப்போ ரெண்டு ஒரு ஒரு மாதத்துக்கு முன்பு தான் நாங்கள் கூட்டணி அமைச்சோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத்தல் அப்பளவும் தேர்தலுக்கு முன்பு ஒரு மாதத்துக்கு முன்பு தான் கூட்டணி அமைச்சோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அப்பொழுதும் தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு தான் நாங்கள் தேமுதிக கூட்டணி இப்படி அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் தேர்தல் அது வந்தாங்க அமைச்சோம்

பாதிப்போட்டாக இருக்குது அதில் ஏதாவது பேசினாங்களா போராட்டம் நடத்தினாங்களா முடியாது வர இருக்குது இப்படி வாக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற காலத்தை பொறுத்த வரைக்கும் தேர்தல் வருகின்ற காலகட்டத்தில் நாங்கள் கூட்டணி அமைப்போம் அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது நீங்கள் என்ன எண்ணுகின்றீர்களோ நிச்சயமாக நடக்கும் இப்போதும் சொல்கின்றேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி பெரும்பான்மையான இடங்களிலே வெற்றி பெறும் அண்ணா திமுக தனி ஆட்சி நன்றி வணக்கம் அதாவது நாங்கள நீங்க தான் தவறான செய்தி வெளியிட்டு இது ஊடக நம்பர்களும் பத்திரிகை நேரத்தில் கேட்கறேன் இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட கூட்டணி பேச்சுவார்த்தை இதுவரைக்கும் நடத்தல அதே மாதிரி தாவேகா அண்ணா திமுக கட்சியோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தல நீங்களா ஒரு யோகத்தை பண்ணிக்கிட்டு நீங்களா ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு நீங்க வந்து செய்தி வெளியிட்டீங்களா பொறுப்பு அல்ல அதோட ஒரு இடத்துல இன்னைக்கு ரெண்டு மூணு இடத்துல பார்த்தோம் கரூர் சம்பத்துக்கு பிறகு ரெண்டு மூணு இடத்துல என்னைக்கு தாவேகா கட்சி சேர்ந்த அந்த தொண்டர்கள் எங்க கூட்டத்தில் கொடி பிடிச்சாங்க அப்போ நம்ம ஆறு வாரமா இருந்தாங்க குமரா வளையம் சட்டமன்ற தொகுதியில் இருந்து எழுச்சி பயணம் போட்டிருந்தது அப்பொழுது சொன்னேன் தொண்டர்கள் அங்கே பிள்ளையார் சொல்லி அதை நீங்கள் பெருசாக பேசிட்டே இருக்கிறீங்க ஆக அவர்கள் அவருடைய கட்சி கூட தான் காட்டினாங்க நல்லா புரிஞ்சு வேற கட்சி கொடி காட்டல அப்பவும் அவர் கட்சிகளாக இருக்கிறாங்க ஆக அந்தந்த கட்சி தலைவர் எடுக்கிற முடிவு தான ஒளிய நாங்கள் இதுவரை நாங்களும் அவரோட பேச்சுவார்த்தை நடத்தலை தாவாக்கோட பேச்சு அண்ணா தான் அதிமுக பேச்சுவார்த்தை நடத்தவில்லை என்பதை நேரத்தில் தெரிவிச்சிருக்க அப்படி கிடையாது தொண்டரா தொண்டர் வந்து விருந்தாளி வராங்க விருந்தாளி வந்து என்ன சொல்லுவீங்க ஒரு மனிதாபிமானம் வேண்டாம் ஒரு ஒரு கட்சியில் இருக்கிற ஒரு தொண்டை வந்து எங்களுடைய எங்க கூட்டத்தில் கலந்துட்டு கொடியாட்டுறாங்க அப்ப இதுல என்ன தவறு சொன்னாலும் பத்தி தான் சொன்னேன் அங்க வந்து கொடி கொடியாட்டிட்டு தோன்றது அங்க வந்து தொண்டர்கள் வந்து பிள்ளையார் சொல்லி போட்டுக்கோன்னு சொன்னேன் இதுல என்ன தவறு இருக்குது யாரு எதுக்கு உழவைக்கிறதுக்கா ஏற்கனவே நாங்க பண்றது ரொம்ப பத்தலையா இப்படிப்பட்ட நிலைமைக்கு அவைதான காரணம் நன்றி வணக்கம் கிளாசிஃபைட் டிஸ்பிளேட் சிறிய விளம்பரம் முதல் பெரிய விளம்பரம் வரை அனைத்து கடைகளிலும் வீடுகளிலும் இலவசமாக டிஸ்ட்ரிபியூஷன் செய்து தரப்படும் சென்னை எக்ஸ்பிரஸ் நியூஸ் பேப்பரில் ஆன்வேஸ் யோர் நெய்பகூல் நியூஸ் பேப்பர்